அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 26/4/2025, ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை 13ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சிற்றினஞ்சேராமை, குறள் 460. நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை, தீயினத்தின் அல்லல் படுப்பதும் இல். தெளிவுரை: நல்ல இனத்தை விட சிறந்த துணை உலகில் இல்லை, தீய இனத்தை விட துன்புறுத்தும் பகையும் இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். சூரியன் மேசத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. சந்திரன், சனி, சுக்கிரன், புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கிறது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிதி சார்ந்த பணிகளால் நல்ல வருமானம் இருக்கும். பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை நீங்கள் இன்று கடந்து வருவீர்கள். சிலருக்கு வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு நிகழ்வுகள் ஏற்படும். பலவிதமான வாழ்க்கை சிக்கலை இன்று எதிர்கொள்ள நேரும். தன்னை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும் உங்களுக்கு இன்று எதிர்மறை சிந்தனைகள் இருக்கும். அதே சமயம் யாரும் எதிர்பாராத, யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். ஆடை ஆபரணத்தின் மீது இன்று ஆசை ஏற்படும். விளம்பரத்துறை மீது இன்று நாட்டம் ஏற்படும். எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருப்பதால் இன்று எந்த இடம் என்றாலும் அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். உங்கள் குடும்ப பின்னணி குறித்து எங்கேயாவது என்று மகிழ்ச்சியுடன் பேசி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் யாருக்கேனும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பது தெரிய வரும். வெளியில் சொல்லி புரிய வைக்க முடியாத ஏதோ ஒரு உடல்நிலை பிரச்சனை ஏற்படும். இன்று அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும். ஏமாற்றம், தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி, தனது மனமே தன்னையே நச்சரிப்பது போன்ற உணர்வு, பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது, ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனை எதுவும் இல்லாமல் பயமும் இல்லாமல் துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்து விடுவது, பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதும் சரியே செய்ய முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல். இந்த மாதிரியாக கோச்சாரம் இருக்கிறது. எச்செயலானாலும் சிறிது கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் கோயில், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, குறுகிய சந்துகள், கணேசன் ஆலயம், தையல் கடை, சிறைச்சாலை, சர்ச் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், வசந்தி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளரிக்காய், காளான், கீரை, துவரை, பச்சை பயிறு, பட்டாணி, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, மேரக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள், அடர்கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.